அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. பி ஹஸ்பி இம்ரஇம் மினஷ் ஷர்ரி, ஒரு மனிதன் தீயவன் என்பதற்கு போதுமான சான்று எது தெரியுமா? ஐயஹக்கிர அஹாஹுல் முஸ்லிம், தன்னுடைய சகோதரனை ஒரு மனுஷன் எப்போ தாழ்வாக ஒரு மாதிரி நினைக்க ஆரம்பித்துட்டானோ அப்பொழுதே அவன் தீயவன் என்பதற்கு அவ்வாறு நினைக்கிறதே போதுமான சான்று என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் இந்த இடத்துல அந்த ஹதீஸை நான் சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு சபைக்கு நம்ம போகிறோம், எல்லாரும் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த சபையில் தான் உட்காரணுங்கிற அந்த எண்ணம் வந்ததுன்னு சொன்னால் எல்லாத்தையும் எழுந்திருக்க சொல்ல முடியாது. அந்த சபையில் நம்ம யாரை தாழ்வாக நினைக்கிறோமோ, யாரை ஒரு மாதிரி நினைக்கிறோமோ அப்படிப்பட்ட அந்த நபரை மட்டுமே என்ன செய்ய முடியப்பா, எழுந்திரு, நீ வேறு இடத்துல போய் உட்காருன்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல உட்கார்றோம். அப்போ அந்த நபரை நம்ம தாழ்வாக நினைக்கிறோம் அல்லவா, அதுவே நாம் தீயவர்கள் என்பதற்கு உண்டான சான்று என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, அவ்வாறு ஒரு நபரை உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த நபரை எழுப்பி விட்டுட்டு அந்த இடத்துல நம்ம உட்காரலாமா என்று சொன்னால், நபி தோழர் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு சஹீஹுல் புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் ஒரு இடத்துல ஒரு நபர் உட்கார்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அவரை எழுப்பி அந்த இடத்துல தான் அமர்வதை தடுத்தார்கள். சரி, ஒரு வேலை செய்யலாம், கொஞ்சம் நகர்ந்து உட்காருப்பா, விசாரணை கொஞ்சம் தள்ளி உட்காரு, அந்த இடத்துல நான் உட்கார்ந்துக்கிறேன் என்று சொல்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகமாக்கினார். ஏனென்று சொன்னால் சமமாக ஆக்கப்படுகிறது. உட்கார்றதில் கூட அவர் பக்கத்தில் நம்ம உட்கார்ந்து ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத சூழ்நிலை ஏற்படுகிறது அல்லவா, அதனால் அவ்வாறு செய்து கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹீஹ் முஸ்லீமில் மற்றொரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு சபையில் ஒரு நபர் உட்கார்ந்துருக்கிறார், ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். ஒரு தேவையின் நிமித்தமாக அந்த இடத்தை விட்டு எழுந்து சென்று திரும்ப வருகிறார். அதுக்கு இடையில ஒரு நபர் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். இந்த சூழ்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யார் தன்னுடைய தேவைக்காக வேண்டி வெளியில் போயிட்டு திரும்ப வருகிறாரோ அவர்தான் அந்த இடத்துல உட்காருவதற்கு மிக தகுதியானவர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு சபை நாகரிகத்தில் கூட தன்னுடைய சமூகத்துக்கு மத்தியில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளும் வந்துவிடக்கூடாது என்பதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவனமாக இருந்தாங்க. ஆனால் நம்மள இது போன்றுண்டான அந்த காரியங்கள் சர்வ சாதாரணமாகத்தானே நடக்குது. அது சின்ன பிள்ளைங்கன்னு சொன்னால் இன்னும் ஒருபடி மேலே எந்த ஒழுக்கத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணுமோ அதுகள்கிட்டே நம்ம இந்த மாதிரி செய்யலாமா? யோசிப்போம், சிந்திப்போம்.